வணக்கம். என் பெயர் கா. தேஜஸ்வினி. நான் நான்காம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். திருக்குறள் செல் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழா எனில். மலமிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் இலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்த மாட்டு. பொருவாயில் ஐந்துவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியியல் குணமெனுமே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துபவர் நீந்தார் இறைவனடி சேராரால். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிர்தம் என்றுணரப் பாட்டு. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவுமழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்ளின்றுற்றம் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வனங்கொன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கு எடுப்பதும் எல்லாமழை. விசும்பின் துழீஇவின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான்நல்கா தாகிவிடின். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் வேண்டும். தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணிவு துணிவு. நன்றி.